ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க ஐயா. நீங்க எல்லாம் பாக்குறீங்க, பேப்பரை பாக்குறீங்க, டிவியை பாக்குறீங்க, டீ கடையில் அரசியல் பேசுறீங்க, எப்படி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ச்சியா பாக்குறீங்க. ஆனா எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றுக்கார அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கின்றார்கள் என்பதை உதாரணமாக உங்களிடம் நான் விளக்க விரும்புறேங்க ஐயா. சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அந்த படத்துல ஒரு நல்ல ஒரு டைலாக் வருங்க ஐயா. அதாவது ஒருத்தனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அந்த மரு மனுஷங்கிட்ட கருணையை எதிர்பார்க்காதீங்க, அந்த மனுஷனுடைய ஆசையை தூண்டி விடுங்க அப்படின்னு. சோ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்களுடைய ஆசையை தூண்டிவிட்டு ஒரு ஏமாற்றுத்தனம் செய்யக்கூடிய ஒரு அரசுனா அது திமுக. ஒரு உதாரணம் சொல்றேங்க ஐயா. அவருடைய தேர்தல் அறிக்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருந்தாங்க, முப்பது வயதுக்கு உட்பட்ட முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் நிறைய நிக்கிறீங்க, உங்களுடைய கல்வி கடனை முழுமையாக தள்ளுபடி செய்வோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து உங்களுடைய வாக்கை வாங்கினார். ஏமாற்று வேலை எப்படி என்பதை உங்களுக்கு நான் விளக்குகின்றேன் அன்றைய. சோ நாமளும் ஓட்டு போட்டோம். இவங்க ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் முப்பது வயதுக்கு உட்பட்ட கல்லூரியில யாருக்கெல்லாம் நம்ம கடன் இருக்கிறதோ தள்ளுபடி செய்வார்கள். ஐயா, அந்த கடனை தள்ளுபடி செய்தால் தமிழக அரசு பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தள்ளுபடிக்கான மானிய தொகையை கொடுக்கணும். சோ தமிழகத்துல கல்லூரி மாணவ மாணவிகள் முப்பது வயசு கீழே வாங்கி இருக்கக்கூடிய கடன் தள்ளுபடி பண்ணீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வேண்டும். திமுக அரசு கிட்ட நூறு கோடி ரூபாய் செலவு பண்ற பணம் இல்லைங்க ஐயா, ரெண்டு கோடி பணம் இல்லை. இவன் கடன் வாங்கி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி தமிழகத்தினுடைய கடன். ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய். இவங்க ரெண்டரை வருஷத்துல வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே இவர்கள் வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி. மொத்தமாக தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. இவங்களுக்கு தெரியும் இதை செய்ய முடியாது, செய்வதற்கு பணம் இல்லை, அல்லது இவர்களுக்கு செய்வதற்கு மனமில்லை என்று தெரிந்தே ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து மக்களுடைய ஆசையை தூண்டி இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. ஐயா, அது ஒரு முறை பொய் சொல்றதில்லை. இதே தேர்தல் வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க. வாக்குறுதி நம்பர் நாற்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இதே வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாராளுமன்ற தேர்தலில் அதிக எம்பிக்களை நீங்க கொடுத்தீங்கன்னா மாணவ செல்வங்களுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம்னு ஒரு முறை ஏமாற்றவில்லை, இரண்டு முறை ஒரே ஒரு வாக்குறுதி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாக இருக்கட்டும் ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாக இருக்கட்டும், தெரிந்தே ஏமாற்றிக் கொண்டிருப்பவர். அடுத்து இன்னொரு வாக்குறுதி சொல்றேங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை அகற்றி விடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் சொன்னாங்க, நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் நீட்டை அகற்றி விடுவோம் ஆசையை தூண்டி விட்டாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எந்தெந்த மாணவ செல்வங்கள்லாம் தற்கொலை செய்து கொண்டார்களோ நீட்டிற்காக, இன்னைக்கு போலீஸ்காரங்க உண்மையாலுமே ஒரு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு பண்ணா accused number one M K Stalin என்கின்ற பெயர் அதுல இருக்கணும் ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொய்யான வாக்குறுதி பாராளுமன்ற தேர்தலுக்கு கொடுத்தாங்க. அதே பொய்யான வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் சொன்னாங்க, நீட் ரகசியம் தெரியும், நீட்டை நீக்குவோம். ஐயா, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிப்ரவரி மாசம் நம்ம அனைவருக்கும் தெரியும், நீட்டை பொறுத்தவரை ஒரு ஏழை குழந்தையோ விவசாய குழந்தையோ இன்னைக்கு அரசு மருத்துவமனையிலே படிக்க வேண்டும் என்றால் அது நீட்டு மூலமாக மட்டும்தான் சாத்தியம் என்பது முழுமையாக நமக்கு தெரியும். இரண்டாவதாக இரண்டாவதாக ஒரு முறை அல்ல இரண்டு முறை ஒரே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, நீட்டு யாரும் படிக்காதீங்க, கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், நீங்க எல்லாம் அட்டையில கையெழுத்து போட்டு கொடுங்க, ஐம்பது லட்சம் கையெழுத்து கிடைச்ச உடனே நாங்க நீட்டு விளக்கிடுறோம். அதாவது நீட் ரகசியம் வந்தோடனே சொல்றோம், நீட் ரகசியம் முட்டையில் இருக்கு சொல்றோம். இன்னைக்கு நீட் ரகசியம் இருபத்தஞ்சு பைசா போஸ்ட் கார்டுல இருக்கு சொல்றோம். இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாடு சேலத்துல வாங்கின அட்டையெல்லாம் குப்பை தொட்டியிலே போட்டு விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதாங்க ஐயா அவங்களுடைய நீட் ரகசியம். எப்படி பொய்யாக பேசி பேசி நம்முடைய ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருகின்றார்கள் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உதாரணங்க ஐயா.